Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு நிறைய சத்துக்கள் நிறைந்த முருங்கைக்கீரை வச்சு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பொதுவாகவே முருங்கைக்கீரையை நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இளங்கீரையாக பார்த்து எடுத்துக்கோங்க, அப்போ டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. அடுத்து அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே 6 வரமிளகாய், 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நான் சின்னதாக 10 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய பல்லு பூண்டாக எடுத்தீங்கன்னா 5லேருந்து 6 எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கின அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வெந்து குழையணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரையோட சேர்த்து இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. 2 நிமிஷம் மட்டும் கலந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்க்கு மாற்றி முழுமையாக ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, கடைசியாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி. அடுத்ததாக ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 3 வரமிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கீரை பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் தொக்கு உள்ளே இழுத்துட்டு கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்குது. அதனால் இந்த ஸ்டேஜில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம ஏற்கனவே எல்லாத்தையும் வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு 5 மினிட்ஸ்க்கு மட்டும் கொதிக்க வச்சா போதும். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். எண்ணெய் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்ல டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. டேஸ்ட்டும் அதை விட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.